இந்த அரங்கம் பெருமைக்குரிய அரங்கம் என்பதிலே இரண்டுபட்ட கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. இந்த அரங்கத்திலே கவிஞர்களை கவனிப்பதை விட பேச வருகின்ற நாம் அந்த கடிகாரத்தையும் கவனிப்பது நல்லது என்று கருதுகின்றேன். மிக அழகான ஒரு நிகழ்ச்சி. என்பால் அன்பு கொண்டவர்களிலே முதல் வரிசையில் இருப்பவர் தங்கமூர்த்தி. இது எல்லோருக்கும் தெரியும். அவர் சொன்னார், என்னுடைய கவிதையையும் நேசன் மகதி கவிதையையும் படித்தால், ஒரே நேரத்தில் படித்தால் அண்ணன் என்னை விட்டுவிட்டு நேசன் மகதியை தான் பாராட்டுவார் என்றார். இதை விட நேசன் மகதிக்கு ஒரு சிறந்த பாராட்டு எதுவும் இருக்க முடியாது. ஆனால் காரணம் என்னவென்றால், தங்கமூர்த்தியினுடைய அலமாரிகளில் கீழ்த்தட்டு, நடுத்தட்டு, மேல்தட்டெல்லாம் நிரம்பி வழிந்து பாராட்டுகளை வைப்பதற்கு இடமே இல்லாத நிலை இருக்கிறது. எனவே அந்த அலமாரிகளிலே நாம் அனுப்புகிற பாராட்டுகளுக்கு இடம் இருக்கிறதா என்று யோசிப்பதற்கு இடையில் நேசன் மகதிக்கு பாராட்டை அனுப்பிவிடுவது என்பதுதான் யதார்த்தமான இயல்பான உண்மை. நேச மகதி இப்போதுதான் வளர்பிறையாக வளர்ந்து கொண்டிருப்பவர். அவருடைய படைப்புகளும் எழுத்துகளும் தமிழ்நாட்டிலே ஒரு காலத்தில் பரவலாக பேசப்படுகிற காலம் விரைவில் உருவாகும். இன்னொரு செய்தி, தங்கமூர்த்தி மனதிலே பட்டதை கலப்படம் இல்லாமல் பேசக்கூடியவர். அன்பு நிறைந்த ஒரு நல்ல மனிதர் தங்கமூர்த்தி. அதனால தான் நான் தங்கமூர்த்தி மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பவன். எல்லா வண்ணங்களுக்கும் சாயங்களுக்கும் மீறி தங்கமூர்த்திக்குள் இருக்கிற இதயத்தை அறிந்தவன் நான். அவர் நேசன் மகதியினுடைய தனித்துவத்தை, முக்கியத்துவத்தை பெரிதுபடுத்தி கூறுவதற்காக அப்படி சொன்னார். ஆனால் நேசன் மகதிக்கு அதில் கோபம் வந்து விட்டது. அவர் தங்கமூர்த்தி மேல் அதிகமாக சினம் கொண்டு விட்டார் என்று நீங்கள் யாரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். எனக்கு தெரியும், இப்பொழுது சொன்னால் ஒப்புக்கொள்வீர்கள். அவர் தங்கமூர்த்தியை பற்றி சொன்னார். வளரும் கவிஞர்களையெல்லாம் அவர் பரந்த உள்ளத்தோடு விரிந்த பார்வையோடு உற்சாகப்படுத்துகிறார் என்பதற்கு உதாரணமாக ஒரு தாத்தா பேர பிள்ளைகளை அழைத்து போவது போல என்று சொன்னார். எனக்கு தெரிஞ்ச தங்கமூர்த்தி தாத்தா என்று சொன்ன முதல் ஆள் நேசன் மகதியாகத்தான் இருக்க முடியும். இதை விட ஒரு கவிஞன் இன்னொரு கவிஞன் மீது கோபத்தை தணித்துக் கொள்ள வாய்ப்பே கிடையாது. நான் நேசன் மகதிக்கு சொல்வது என்னவென்றால், நீங்கள் பேரனாக இருந்து விட்டு போங்கள், தங்கமூர்த்தி எதற்கு தாத்தாவாக இருக்கிறீர்கள்? தங்கமூர்த்தியின் தனி சிறப்பே நிரந்தரமான அந்த புன்சிரிப்பின் அழகுதான்.
தாத்தா என்று சொல்லுகிற போது இன்னொரு செய்தி எனக்கு குறுக்கே ஊடாடுகிறது. அதை பிறகு குறுகிய நேரத்திற்குள் சொல்லலாம் என்று கருதுகிறேன். ஒரு தொடர்வண்டி நிலையத்தில் எப்பொழுதுமே 9 மணிக்கு வர வேண்டிய தொடர் வண்டி 10 மணி, 11 மணி, 12 மணி, சில நேரங்களில் பிற்பகலையும் தாண்டி வரக்கூடிய ஒரு தொடர் வண்டியின் மீது மக்கள் மிகுந்த கோபமாக இருந்தார்கள். தொடர் வண்டியின் மேல் என்றால் அந்த தொடர் வண்டியை துறை சார்ந்த பொறுப்பை வைத்திருக்கிற அரசு மீதோ அதிகாரிகள் மீதோ கோபமாக இருந்தார்கள். அன்றைக்கு ஒரு நடந்த அதிசயம் என்னவென்றால், 9 மணிக்கு வர வேண்டிய தொடர் வண்டி 8:30 மணிக்கே வந்து விட்டது. பயணிகளிலே பல பேர் மாலைகளோடு வந்து அந்த தொடர் வண்டிக்கு மாலை அணிவித்து தீப தூபம்லாம் காட்டி மகிழ்ச்சியிலே திளைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த ரயில்வே பகுதியை கவனித்துக் கொண்டிருக்கிற அதிகாரி ஓடி வந்து என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். 9 மணிக்கு வர வேண்டிய தொடர் வண்டி 9:30, 10, 12க்கெல்லாம் வரும், இன்னைக்கு 8:30 மணிக்கே வந்து விட்டது என்று நாங்கள் மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னபோதுதான் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னார், இது நேற்றுக்கு 9 மணிக்கு வர வேண்டிய தொடர் வண்டி. அப்படி ஒரு மகிழ்வான நிகழ்ச்சி இங்கே நடந்தது. நம்முடைய முத்துராமன் போன வாரம் வந்தார். அரங்கு காலியாக இருக்கிறதே, நாற்காலியையும் காணோம், உட்கார வேண்டிய ஆட்களையும் காணோம் என்றார். இல்லைங்க, நிகழ்ச்சி அடுத்த வாரம் என்று ஒரு அருமையான ஒரு நகைச்சுவையான செய்தியை சொன்னார். இதில் வம்பனார் அன்பழகனை கவனித்தேன். அவர் நிகழ்ச்சி தொடங்கி கிட்டத்தட்ட 30 நிமிடங்களுக்கு பிறகு வந்தார். பிறகுதான் அழைப்பதை பார்த்தேன், அதில் நன்றி உரை என்று போட்டிருக்கிறது. அவருக்கு தெரியும் 12 மணிக்கு பிறகுதான் நன்றி சொல்ல வேண்டி இருக்கும் என்று. ஒரு முறை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்தார் தேசிய விருது வாங்க. அறையிலே குளித்துவிட்டு அந்த மாலை வெயிலில் மஞ்சள் வெயிலில் பொன்னொழி பட்டது போன்ற அந்த முகத்திலே குங்குமத்தை வைத்துக் கொண்டு தேசிய விருது வழங்குகிற விழாவுக்கு போனார். போனால் மண்டபம் காலியாக இருந்தது. விழாவுக்கான எந்த தடையும் இல்லை. அப்போதான் உள்ளே இருந்து வெளியே வந்தவர்கள் சொன்னார்கள், இந்த விழா நேற்றைக்கு மாலைங்க, நீங்க இப்போ வந்து நிற்கிறீங்களே. இது கவியரசருக்கே உரிய தன்னை மறந்துவிட்டு இந்த உலகத்தை மறந்துவிட்டு தூங்கி கொண்டிருப்பார். தூங்கி கொண்டார் இருந்தாரே தவிர விழித்து கொண்டிருந்தவர் எழுதிய படைப்புகளை விட அதிகமாக தந்துவிட்டு போனவர். அங்கே முதல் நாள் நடக்க வேண்டிய நிகழ்ச்சிக்கு மறுநாள் கண்ணதாசன் போனார். இங்கே இன்றைக்கு நடக்க வேண்டிய நிகழ்ச்சிக்கு போன வாரமே முத்துராமன் வந்திருக்கிறார். மகா சுந்தர் அவருக்கு ஒரு வகையிலே நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். காரணம், தனிப்பட்ட முறையிலே இன்றைக்கு நான் சரியாக 1 மணிக்கு அல்லது 1.15 மணிக்கு புறப்பட்டு 3 மணிக்குள் திண்டுக்கல்லில் இருக்க வேண்டும்.
அதனால்தான் என்னுடைய ஆருயிர் இளவல் நம்முடைய ஸ்டாலின் சரவணன் பேசி நான் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவரிடத்திலே அனுமதி பெற்று தங்கமூர்த்தி கிட்டையும் அந்த அனுமதியை வாங்கி கொண்டு முதல்வர் ஸ்டாலின் இட்ட கட்டளையை, அன்பு கட்டளையை ஏற்று போகிற காரணத்தால் என்னுடைய அன்பு புதல்வருக்கு நிகரான ஸ்டாலினிடத்திலே அனுமதி வாங்கி கொண்டு இங்கே வந்து நிற்கிறேன். இதிலே மகாவுக்கு என்ன நன்றி என்று கேட்பீர்கள். வழக்கமாக மகா கொட்ட தொடங்கினால் அது குழாய் தண்ணீர் மாதிரி இருக்காது, குற்றால அருவி மாதிரி இருக்கும். நிகழ்ச்சியின் சிறப்பு இன்னும் பெருமை பெற வேண்டும் என்று அவர் விட்டுக் கொடுத்ததிலே அதிகம் இன்றைக்கு நன்மை பெறப் போகிறவன் நான் தான்.